நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்புக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. வீடியோக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் சைடுல வந்து ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதுல ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் வரக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல் வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தா அங்கன்வாடி வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி போடுங்கன்னு வந்து கேட்டிருந்தீங்க. இந்த அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து இந்த இயர், அதாவது மார்ச் மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஜிஓ ஆர்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. 7783 காலி பணியிடங்கள் மாவட்டம் வரை இருக்குதுன்னு வந்து சொல்லியிருந்து அதுக்கப்புறம் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து எதுவுமே வராம இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட அப்டேட்டை பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் நண்பர்களே, இந்த அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குறு அங்கன்வாடி பணியாளருக்கான கல்வி தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அதே மாதிரி அங்கன்வாடி உதவியாளர் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தமிழ் சரளமாக எழுத படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முழு அப்டேட் பாக்குற மாதிரி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னுமே நம்மளுடைய பிசினஸ் அண்ட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா எங்களுடைய mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் அப்டேட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நியூஸ் பேப்பர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் அப்டேட். இது வந்து பாத்தீங்கன்னா 618 காலி பணியிடங்கள் அங்கன்வாடியில பாத்தீங்கன்னா இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் சொல்லிட்டு நவம்பர் 22ஆம் தேதி தான் இந்த அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுல என்ன சொல்லிருக்காங்கன்னு வந்து பார்க்கலாம். புதுச்சேரியில் காலியாக உள்ள 618 அங்கன்வாடி பணியிடங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 23ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. 12ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் 344 அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் 274 அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது இந்த நேரத்திலிருந்து தான் இந்த அனௌன்ஸ் பண்ணது கொடுத்திருக்காங்க.
புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் இயக்குனர் முத்துமீனா இதை தெரிவித்துள்ளார். இந்த பணிக்கான கல்வி தகுதி பார்த்தாச்சு, 12ஆம் வகுப்புன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஏஜ் லிமிட் பாத்தீங்கன்னா 18 முதல் 35 வரை உள்ளவர்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் போய் சேர வேண்டிய கடைசி தேதி டிசம்பர் 22ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஆன்லைன்ல விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் விண்ணப்பத்தை நிரப்புவதில் ஏதேனும் தெளிவுரை தேவைப்பட்டால் டிசம்பர் 22ஆம் தேதி வரை அனைத்து வேலை நாட்களிலும் காலை 10 மணி முதல் 5 மணி வரை அப்படின்னு சொல்லிட்டு புதுச்சேரி சில நம்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் நம்பர். அதுல 9786444507 ஒரு நம்பரும், காரைக்கால் லொகேஷனுக்கு 9791858504, மாஹேக்கு வந்து பாத்தீங்கன்னா 8525000778 வந்து சொல்லிருக்காங்க. ஏனம் லொகேஷனுக்கு வந்து 9000158100. இந்த நம்பருக்கு வந்து உதவி தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என அவர் கூறியுள்ளார். சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லிருக்காங்க. அப்ப அதுக்கான கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். இதுல வந்து பாத்தீங்கன்னா 342 அங்கன்வாடி பணியாளர்களும் 274 அங்கன்வாடி உதவியாளர்களும் வந்து ஒட்டுமொத்தமாக 618 காலி பணியிடங்கள் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 23, அதாவது நேத்துல இருந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைன்ல விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரி, காரைக்கால், மாகை, ஏனம் சொல்லிட்டு 4 லொகேஷனுக்கு தனித்தனி நம்பரா வந்து கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து ஹெல்ப் லைன் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டேரக்டா கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் வந்து சொல்றோம், அனுப்ப வேண்டிய கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 22ஆம் தேதிக்குள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அனுப்பியிருக்கணும், வந்து ஆன்லைன்ல ஃபில்அப் பண்ணி முடிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து பிரைவேட்டா சாட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்திருக்கோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. சோ உங்க தெரிஞ்ச குரூப்புக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.